வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. நீ நண்பர் வந்து வீராசாமி வந்து மீன் பிடிக்கலான்னு கூப்பிட்டு வந்தார். நான் அரிசி போட்டு வெயிட் பண்ணிக்கிருக்காரு, என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அரிசி போட்டு தூண்டி போடுறாரு. தூண்டி போட்டாப்புல என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஜிலேபி நிறையா கிடைக்கும் வாங்க நண்பா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தார். இன்னைக்கு என்ன மீன் பிடிக்கிறாருன்னு பார்த்துருவோம், எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாருன்னு. நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து பெரிய பெரிய மீன் வீடியோக்கள் அனைத்து வரும். வித்தியாசமான முறையில் வெறா மீன் பிடிக்கிறது, குறவை, தேலி எல்லாம் எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு அனைத்து மீன்களும் எடுத்து போட்டு வரோம் பாருங்கள். நண்பர் வந்து இந்த ஜிலேபி பிடிக்கிறதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. பெரிய பெரிய ஜிலேபி பூரா தூண்டிலே பிடிச்சிருவார். வெயிட் பண்ண நம்ம அந்த இடத்துல கடிக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. நானும் எங்கே கடிக்க போகுது அப்படின்னு உட்காந்துருந்தேன்.
அதான் ஒரு வடை சட்டி எடுத்து வந்தால் ஒரு பொரியல் பொரிச்சிடலாம் போல கொஞ்சம்.
பார்ப்போம் எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாருன்னு. இந்த முள்ளுக்குள்ளே போட்டு இங்கே கடிக்கும் பாரு அப்படின்னாப்புல. அரிசி போட்டு தான் பிடிக்கிறாரு. மொதல் கொஞ்சம் நேரம் அரிசியை போட்டு விட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி அடிக்கிறாரு. இதை கடிக்குதுன்னு சொல்லிட்டாப்புல. பார்ப்போம் என்ன மீன் கடிக்குதுன்னு.
ஆ மீன் தானா? ஏய் சூப்பர்டா.
ஆ அடிச்சிட்டாப்புல.
ஆ ரொம்ப சொல்லி அடிச்சு தூக்கிட்டாப்லப்பா.
சரியான பெரிய கண்டை தான் பாருங்க நண்பர்களே, நல்லா பெரிய ஒட்டு ஜிலேபி தான்.
தரமான கண்டை. என்ன கண்டா? ஒட்டு கண்டா இவரா?
எப்படி ஒரு கால் கிலோவுக்கு மேலே தான் வரும்.
அருமையான கண்டை.
கால் கிலோ டு அரை கிலோக்குள்ளே இருக்கும்.
பெரிய வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க.
வீச்சு வீராசாமி கையை வச்சு காட்டு, எவ்வளோ தண்டி இருக்கும் பார்ப்போம். கையை எப்படி வைப்பாங்களா? இப்படி அளக்கிறது. ஆ சூப்பர், அருமை. வீச்சு வீராசாமி இன்னைக்கு தரமான கண்டு அடிச்சிட்டாப்புல. போட்டோன்னே அடிச்சிட்டாப்புல. ஓகே, நன்றி.